அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வானம் ஏன் நீல நிறமாக இருக்கிறது என்ற அறிவியல் கேள்விக்கான சரியான விளக்கத்தை பார்க்கலாம். நம் தலைக்கு மேலே இருக்கும் அரைவட்ட பரப்பைத்தான் வானம் என்று குறிப்பிடுகிறோம். தலைக்கு மேலுள்ள கூரை என்றும் வானம் அழைக்கப்படுவதுண்டு. பூமியின் மேற்பரப்பில் குறிப்பிட்ட தொலைவுக்கு மேலே உள்ள வளிமண்டலம், விண்வெளி ஆகிய அனைத்துமே உள்ளடங்கியதுதான் வானம். வானியலில் இது வான்கோளம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கற்பனை கூரையில் சூரியன், நட்சத்திரம், கோள்கள், நிலா போன்றவை சுற்றி கொண்டிருப்பதை இரவில் பார்க்கலாம். வான்கோளம் பல்வேறு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு விண்மீன் தொகுதிகள் என்று பெயர், அதாவது கான்ஸ்டலேஷன். மேகம், வானவில், துருவ ஒளி அதாவது Aurora போன்றவை வானத்தில் உருவாகும் சில இயற்கையான நிகழ்வுகள். இதை தவிர புயல், மழை நேரங்களில் மின்னலை பார்க்க முடியும். வானம் எப்போதுமே பல்வேறு வர்ண ஜாலங்களை உள்ளடக்கியது என்று சுருக்கமாக சொல்லலாம். இப்போது கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். சூரியனின் ஒளி நிறப்பிரிகை அடைவதால் தோன்றும் வானவில்லில் அனைத்து வண்ணங்களும் இருக்கின்றன. வெள்ளை ஒளிதான் அப்படி பிரிகிறது. எனவே வானமும் நமக்கு வெள்ளை நிறத்திலேயே தெரிய வேண்டும். ஆனால் ஏன் அப்படி தெரிவதில்லை? வானம் வாயு மூலக்கூறுகளால் ஆனது. வானத்தின் ஒரு பகுதியான வளிமண்டலத்தில் கோடிக்கணக்கான நுண்ணிய தூசு துகள்கள் பரவியிருக்கின்றன. இந்த நுண்ணிய தூசு துகள்கள் எவ்வளவு நுண்ணியமானவை என்றால் சாதாரண கண்களுக்கு தெரியாத அளவுக்கு நுண்ணியவை. இந்த நுண்ணிய துகள் எதிர்பாராத விதமாக நீல நிற ஒளியின் அலை நீளத்திற்கு, அதாவது வேவ்லென்த்துக்கு இணையாக இருக்கின்றன. சூரியனின் ஒளி வளிமண்டலத்தில் நுழையும் போது அதில் கலந்துள்ள பெரும்பாலான நிறங்கள் எந்த இடையூறும் இல்லாமல் பூமியின் மேற்பரப்பை வந்தடைந்து விடுகின்றன. ஆனால் நீல நிற ஒளி வளிமண்டலத்தில் உள்ள துகள்களின் அலை நீளத்தை ஒத்திருப்பதால் எல்லா திசைகளிலும் சிதறடிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட வளிமண்டலத்தில் உள்ள ஒவ்வொரு நுண்ணிய துகள்களிலும் நீல நிற ஒளி மோதி சிதறடிக்கப்பட்டு கடைசியாக நம் கண்களை வந்தடையும் வரை துகள்களிடம் மோதிக்கொண்டே இருக்கிறது. இதனால் தான் வானத்தை நாம் எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் அது நீல நிறமாகவே தெரிகிறது. நமது பார்வை ஆழ்வரையாமிடையே வானம் அரைநிலமாக தெரிகிறது. அதனால் தான் தொடுவான பகுதியும் நம் தலைக்கு மேலே இருக்கும் பகுதியும் அரைநிலமாக தெரிகின்றன. நீல நிறத்தை விடவும் அரை நீளம் குறைவான ஊதா, கருநீலம் ஆகிய நிறங்கள் அதிகமாக சிதறடிக்கப்பட்டாலும் கூட குறிப்பிட்ட சில நிறக்கதிர்களை பார்ப்பதற்கான உணர்திறன் நமது கண்களுக்கு குறைவாக இருப்பதனால் நீல நிறமே பார்வையில் ஆதிக்கம் செலுத்துகிறது. நன்றி, வணக்கம்.